முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவின் தேர்தல் வெற்றிகள் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. அதனை இப்போது காணலாம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்பதுதான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது எனக்கு தாரக மந்திரமாக இருந்தது.
வீரமங்கையின் வெற்றி வரலாறு. ஜெயலலிதாவின் தலைமையில் அதிமுகவின் சட்டமன்ற தேர்தல் வெற்றிகள்.
இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில்தான்
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நூற்று அறுபத்து எட்டு இடங்களில் போட்டியிட்டு நூற்று அறுபத்து நான்கு இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியில் அமர்ந்தது. ஜெயலலிதா முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நூற்று முப்பத்து இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சியில் அமர்ந்தது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நூற்று ஐம்பது இடங்களில் அஇஅதிமுக வெற்றி பெற்றது. ஜெயலலிதா முதலமைச்சராக பதவியேற்றார்.
நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றினோம் என்றால் இனி நம்மை வீழ்த்த எந்த சக்தியும் இல்லை.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு செப்டம்பர் அக்டோபர் மாதம் நடைபெற்ற உள்ளாட்சித் தேர்தலில் தமிழகத்தில் அப்போது இருந்த பத்து மாநகராட்சிகளிலும் அதிமுக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் ஜெயலலிதாவின் தலைமையில் தனித்துப் போட்டியிட்ட அஇஅதிமுக முப்பத்து ஏழு இடங்களில் வென்று வரலாற்று சாதனை புரிந்தது. இதையடுத்து நாடாளுமன்ற மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சி என்ற இடத்தை பெற்றது அக்கட்சி. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அஇஅதிமுக தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூற்று இருபத்தி ஏழில் நேரடியாகவும் ஏழு இடங்களில் அதன் தோழமை கட்சிகள் இரட்டை இலை சின்னத்திலும் போட்டியிட்டு நூற்று முப்பத்து ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டுக்குப் பிறகு ஆளுங்கட்சி மீண்டும் ஆட்சியை தக்க வைத்தது இரண்டாயிரத்து பதினாறில் தான். இந்த பெருமையும் செல்வி ஜெயலலிதாவையே சாரும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழக மக்கள் அமோக வெற்றியை, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கியிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிவிட்டது.
மேலும் இரண்டாயிரத்து பதினாறு ஜூன் மாதம் நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தலில் தமிழகத்தில் இருந்து அஇஅதிமுகவின் சார்பில் நான்கு உறுப்பினர்களை மாநிலங்களவைக்கு அனுப்பியதன் மூலம் நாடாளுமன்றத்தில் அக்கட்சியின் பலம் மக்களவையில் முப்பத்து ஏழாகவும் மாநிலங்களவையில் பதிமூன்றாகவும் உயர்ந்தது. இது தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் செய்யாத சாதனை. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து பதினொன்று உள்ளாட்சித் தேர்தல், இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல் என தொடர்ச்சியாக தேர்தல்களில் பெரும்பாலும் தனித்து நின்று ஜெயலலிதா தலைமையில் அதிமுக வெற்றி வாகை சூடியது.
ஜெயலலிதாவின் தலைமையில் அஇஅதிமுக முழுமையாக வந்த பிறகு இதுவரை ஆறு சட்டப்பேரவை தேர்தல்களில் அக்கட்சி போட்டியிட்டுள்ளது. அதில் நான்கு முறை அக்கட்சி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது.